Welcome to my channel. நம்ம நிறைய புத்தா சிலைகள்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த மாதிரி பேபி புத்தா சிலையை வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கலாம், பட் நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இது வந்து எம்ஜிஎம் பீச் ரிசார்ட்டில் வந்து இருக்குது. 4 சிலைகள், அதாவது புளுமேரியா மரம். அந்த மரம் பாருங்கள், நல்லா பூத்து குலுங்குது. அந்த மரத்துக்கு அடியில் இந்த சிலைகள் வச்சுருக்குறாங்க குட்டி குட்டியாக. அந்த பூக்கள்லாம் காற்றுல அப்படியே அந்த சிலைகள் மேலே அப்படியே கொட்டிக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. யாரோ ஒருத்தர் பூ தூக்கி போடுற மாதிரி. இது பக்கத்தில் நீச்சல் குளம் இருக்குது. குழந்தைங்க வந்து நீச்சல் குளத்தில் விளையாடிக்கிட்டு இதையும் ரசிக்கிறாங்க. நாங்களும் இங்கே பக்கத்தில் உட்காந்து இதை பார்த்து ரசித்தோம். பாருங்கள், ஒரு புத்தா வந்து லாஃபிங் புத்தா சிரிச்சிட்ருக்கிறாரு. ஒருத்தர் வந்து தியானம் பண்ணுறாரு, ஒருத்தர் வந்து ரீட் படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறார். அந்த மாதிரியான புத்தா 4 சிலைகள் இருக்குதுங்க. இதை சுற்றி வந்து ஸ்பைடர் பிளான்ட் அழகாக வச்சுருக்காங்க. புல்தரை, அந்த புல்தரை பக்கத்தில் பறவைகள்லாம் நிறைய வந்து இளைப்பாறுது. பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்மியமாக இருக்குது. இந்த சிலைகள்லாம் வந்து நல்ல பியூர் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் தூய்மையின் அடையாளம். புத்தானாவே உனக்கு நமக்கு வந்து நினைவுக்கு வர்றது சிம்பிளிசிட்டி, அதாவது எளிமையான தோற்றமுடையவர்னு. இந்த புத்தா பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக அழகாக இருக்குது. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா இதை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.